ஹெல்த்தியான முடி வளர நல்ல ஆயில் கிடைக்கணுங்க. கரு கருன்னு முடி வளர ஒரு ஹெல்த்தியான ஹெர்பல் ஆயிலை வீட்டிலேயே தயாரிக்கலாம். மூலிகை ஆயில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, நெல்லிக்காய் இல்லாமலே நெல்லி ஆயில் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அட, இந்த ஹெர்பல் ஆயிலை எப்படி தயாரிக்கிறது, எவ்வளவு நேரம் எண்ணெயை கொதிக்க விடுறது, எப்படி பாதுகாப்பாக எடுத்து வைக்கிறது, எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆரோக்கியமான ஹெல்த்தியான முடி வளர ஒரு ஹெர்பல் ஆயில் வாங்க தயாரிக்கலாம். செம்ம வாசமாக இருக்குங்க இந்த ஆயில். அப்படியே வாசம் பிடிக்க முடியாது இல்லையா? சரி, ஹெர்பல் ஆயில் தயாரிக்க என்னென்ன வேணும் பறிச்சிட்டு வந்துடலாம். முதல்ல வந்துட்டு நான் நெல்லி இலைகளை கலெக்ட் பண்ண போகிறேன். நெல்லிக்காய் எல்லா சீசன்லேயும் நமக்கு கிடைக்காது. இது வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாட்டு பெரிய நெல்லிக்காய் மரம். முதல்ல வந்து நான் நெல்லி இலைகளை பறிச்சுக்கிறேன். நெல்லிக்காய் கிடைக்குதோ இல்லையோ, வருடம் முழுக்க இந்த நெல்லி இலைகள் கிடைக்குங்க. ஆம்லால என்ன பெனிஃபிட் இருக்கோ அது எல்லாமே வந்து இந்த பெருநெல்லி இலையில வந்து இருக்கு. ஸோ ஒரு கைப்பிடி நெல்லி இலைகளை நாம் பறிச்சுக்கலாம். அந்த காம்பை நீக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. நீங்கள் அப்படியே வந்து பறித்து எடுத்துக்கலாம். முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான சத்து அப்படின்னா இரும்பு சத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த இரும்பு சத்து அதிகமாக நிறைஞ்சது தான் நெல்லிக்காய். அதனால தான் வந்து நெல்லிக்காயை நம்ம முடி வளர்ச்சிக்கு பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி இந்த நெல்லி இலைகளையும் நீங்கள் பயன்படுத்தலாம். வாரம் ஒரு முறை அல்லது இரண்டு நாளைக்கு ஒரு முறை அந்த நெல்லி இலைகளை வந்துட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு நீங்கள் உங்கள் ஹேர் அலசலாம். அடுத்ததாக நான் என்ன எடுத்துட்டு இருக்கேன்னா வேப்ப இலைங்க. பொதுவாக வந்துட்டு நம்ம கண்ணுக்கே தெரியாத பொடுகு பிரச்சனை இருந்தாலுமே வந்துட்டு ஹேர் க்ரோத் வராது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. அந்த வெள்ளை வெள்ளையாக வந்துட்டு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி செதில் செதிலாக பிரிஞ்சாதான் அப்படின்னு கிடையாதுங்க. நூற்றுக்கணக்கான பொடுகு பிரச்சனை இருக்குது. அந்த பொடுகு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு வேப்பிலை ரொம்ப அவசியம். அந்த வேப்பிலை நெல்லி இலை ரெண்டையுமே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. எண்ணெய் காய்ச்சுற பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இந்த பேஸ்ட்டை நம்ம அந்த பாத்திரத்தில் கொட்டிட்டு அதுக்கு மேலே இந்த பேஸ்ட்டு மூழ்கக்கூடிய அளவுக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெயை நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் எண்ணெயை ஊற்றிட்டு கூட வந்துட்டு அந்த நெல்லி வேப்பிலை அரைச்ச விழுதை போட்டுக்கலாம். அப்படியே கிண்டி விடுங்க, அடி பிடிக்காம. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கொல கொல கொலன்னு இருக்கும். நாங்கள் கிண்டி அந்த கரண்டியில் அந்த விழுது எண்ணெயில் கரைச்ச விழுதை எடுக்கிறப்ப கொஞ்சம் கனமாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. மறக்காமல் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. தள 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 தளன்னு நீங்கள் எரிச்சு விட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது வந்து நல்லா தீஞ்சு கருகி போயிடும். அப்போ அந்த எண்ணெயுடைய மருத்துவ குணம் எல்லாமே போயிடும். நான் வந்து சிம்மில் வச்சு கொதிக்க விடுறேன். ஒரு நாலஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். நல்லா சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஆயில் வந்துட்டு நல்லா மென்மையாக கொதிக்க விடணும். டைரெக்டாக வந்துட்டு நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா கரிஞ்சிரும். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிடம் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் அந்த எண்ணெயை வந்து கரண்டியில் மோண்டு ஊற்றுனீங்கன்னா உங்களால் ஃபீல் பண்ண முடியும், ரொம்ப லேசாக இருக்கும். நல்லா அந்த நுரைச்சி வந்தது பூரா அடங்கின பிறகு நல்லா எடுத்து ஆற வச்சு வடிகட்டி எடுத்துருங்க. அவ்வளோதான். நல்லா ஃபில்ட்ரு பண்ணின பிறகு நீங்கள் ஒரு சில்வர் பாத்திரத்துலையோ அல்லது ஒரு கண்ணாடி பாத்திரத்துலையோ நம்ம ஊற்றி மூடி வச்சுக்கலாம். ஒரு பத்து நாளைக்கு ஒருக்க தேவையான அளவுக்கு தான் நான் எண்ணெய் ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம நிறைய காய்ச்சி எடுத்து வச்சோம்னா ஒரு மாதிரி அவுசனாத்தை வந்து எடுத்துரும். நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சமாக தேவைக்கு ஏற்ப ஒரு மாதத்தில் ரெண்டு தடவை இந்த மாதிரி காய்ச்சி எடுத்துக்கிட்டு நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா ஹேர் க்ரோத் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கம கம கமன்னு இந்த ஆயிலில் வாசம் இருக்குங்க. சூப்பராக இருக்கு இல்லைங்களா? இந்த ஹோம்மேட் ஹெர்பல் ஆயிலை நீங்களும் தயாரித்து பயன்படுத்தி பாருங்கள். ஹேர் க்ரோத் ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
சப்ஸ்கிரைப், பெல் பத்து கிளிக் பண்ணு.